stalin வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்து தீர்மானம் சட்டசபையில் கொண்டு வந்துட்டார். அவங்க அப்பா ஆதரிச்சார், அந்த காலத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்தார். ஆனால் தனையன் எதுக்கிறார், பையன். அது இவர் உதயநிதி என்ன சொல்வாருன்னு தெரியல, ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரான்னு தெரியல. எல்லாம் ஓட்டு போட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலை எதுக்குறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சா என்ன விஷயம்ங்கிறத நாடு புரிஞ்சுக்கங்க. ஒரு எம்பி எலெக்ஷன் நடக்கிறதா இருந்தால் எலெக்ஷன் கமிஷனுக்கு அரசாங்கம் செலவு பண்ணுற பணம் வந்து 3850 கோடியிலிருந்து 4000 கோடி செலவாகுது ஒரு எம்பி எலெக்ஷன் இந்தியாவில் நடத்த. இதே மாதிரி இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, அத்தனை மாநிலங்களுக்கும் தனித்தனியாக நடத்தினா அது எவ்வளவு செலவாகும்? அது 4000 கோடியை விட அதிகம் செலவாகும். இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உள்ளாட்சி தேர்தல்னு வைக்கிறோம், அதை மாநில அரசாங்கமே நடத்துகிறாங்க, அந்த செலவு எவ்வளவாகும்? ஆக ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தலுக்காகவே பல ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவாகிட்டு இருக்குது. இதுக்கு தான் பாஜக என்ன கொண்டு வராங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் தான்ப்பா நடக்கும். ஒரு தேர்தல் எம்பிக்கு ஒரு ஓட்டு, எம்எல்ஏக்கு ஒரு ஓட்டு, ஒரு லோக்கல் அவங்க ஊராட்சி இவங்களுக்கு ஒரு ஓட்டு, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு எலெக்ஷன். ஆனால் stalin எதுக்குறாரு? அவங்க அப்பா ஆதரிச்சு. ஏன் stalin எதுக்குறாரு? உங்களுக்கெல்லாம் புரியாது, எனக்கு தான் தெரியும். stalin என்னென்ன மாதிரி யோசிப்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும். எப்படின்னு சொல்கிறேன், எம்பி எலெக்ஷன் தனியாக நடந்தால் மொத்தம் 39 எம்பி, ஒவ்வொரு இவர் 25 தொகுதி 30 தொகுதியில் நிற்க போகிறேங்கிறாரு. அப்போது ஒவ்வொரு தொகுதியிலையும் எம்பி சீட்டு கேட்குறவன்ட்ட 20 கோடி. அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், 20 கோடின்ட்டு 780 கோடி வருமானம் வரும் stalin கட்சிக்கு. அதுக்கடுத்தது எம்எல்ஏ வந்தால் 200 தொகுதி, 234 தொகுதி, அது ஒவ்வொருத்தருக்கும் 10 கோடி வாங்குறாரு stalin லஞ்சம் சீட்டு கொடுக்க. அப்போ அதில் எவ்வளோ கணக்கு வரும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது லோக்கல் பாடி எலெக்ஷன், ஒரு வார்டு மெம்பருக்கே 1 கோடி கொடுக்கணும் கட்சிக்கு. அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கே ஒரு 10,000 20,000 கோடி வசூல் வருமே. ஒரே தேர்தலாக வச்சுட்டு அந்த வசூல்னால் ஒரே வசூலாக போயிருமே. அப்போ கூட்டி கழித்து பாருங்களேன், நஷ்டம் வருமில்ல அவருக்கு. அவர் எதுக்குறது நாட்டு இது பண்ணியா, நாட்டு மேலே உள்ள அக்கறைன்னு நினைக்கிறீங்களா? வருமானம் குறைஞ்சி போயிடும் அவருக்கு. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதுக்குறாரு. ஏன் எதுக்குறீங்க? எப்போ வந்தாலும் மக்கள் ஒரே ஓட்டு தானே போட போகிறாங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு செலவும் கம்மி தானே. இன்னும் ஓட்டுக்கு 4000 கொடுக்குறீங்கல்ல, எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து 4000 கொடுக்கலாம்ல, உங்களுக்கு அந்த செலவு கம்மி. அப்படி கணக்கு போடுங்க. வர்ற வருமானத்தை கணக்கு போடுறீங்களே, செலவு கம்மியாக இருக்குமே, இதெல்லாம் கணக்கு போடுங்க. அதெல்லாம் கணக்கு போடாமல் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் எதிர்க்கிறதுக்கு காரணம் அவருக்கு வர வேண்டிய வருமானம் குறைந்து விடும் அப்படிங்கிறதான ஒழிய வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதில் இது இவர் நம்ம துச்சாதனன் துரியோதனன் கருத்து தெரிவிச்சிருக்கார். எது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில். அப்போ பாஜகவை என்ன சொல்கிறாரு, இவர்கள் ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே கடவுள்னு கொண்டு வர போகிறாங்க பாஜக. ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே கடவுள். என்னமோ உங்கள் கடவுளுக்கு எதிராக இருக்கிற மாதிரி, மதத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி. சமீபத்தில் 80ஆம் கல்யாணம் பண்ணியிருக்காரு இவர், துச்சாதனன் துரியோதனன். அந்த வீடியோ இருக்குது பாருங்கள்.
செல்வமே சிவபெருமானே, யாதனை திறந்து சிக்கனம் பிடித்தேன், எங்கு எழுந்து அருளனியே, உன்னையே நினைக்க உன்னையே பேச உன்னருள் தந்தை ஆத்த என்னையோ செய்தேன், ஏற்கொள்கின்றேன் ஏழை கண்ணலே கரும்பே கருணையன் கனியேன் கரையனேன் பிழைப்படுத்தலிலேன்.
ஒரே மதம்னு இந்து மதத்தை எதிர்த்து பேசுகிறவர் எப்படி இந்து மத சடங்குப்படி ஐயருங்களை வச்சு என்ன மாலை போட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள். ஒரே கடவுள்னு கடவுளை எதுக்குற மாதிரி பண்ணிவிட்டு அங்கே போய் திருக்கடையூர்லேருந்து ஆட்களை வர வச்சு எல்லா பூஜையும் stalin பண்ண மாதிரி, stalin 60ஆம் கல்யாணத்துக்கு இப்படி பண்ணார், அது மாதிரி இந்த திராவிட கும்பல் வந்து இதையும் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு பேசுகிறத பாருங்கள். ஒரே மதம் கொண்டு வர போகிறாங்க, ஒரே கடவுள்னு கொண்டு வர போகிறாங்கன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது ஸ்டாலினின் அடுத்த உளறல் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பிரதமரை தூங்க விடாமல் செய்கிறாங்களாம் திமுக அப்படின்னு சொல்லியிருக்கார். இவங்க பண்ணுறதுல பிரதமர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி தூங்கவே இல்லையாம். இதுதான் அவருக்கு இதுதான் முக்கியமாக. உங்களை இடி ஒன்று அனுப்புனா, இடி இன்கம் டேக்ஸ் அனுப்புனா எல்லோரும் அதோட துண்டை காணாம் துணியை காணான்னு ஓடுற ஆளுங்க. உங்கள் ஒரு துச்சாதன துரைமுருகன் இப்போவே பாஜகவுக்கு தூது அனுப்பிக்கிட்டு இருக்கார், என்ன பிடிச்சிடாதீங்க, என் பையனை பிடிச்சிடாதீங்கன்னு. உங்கள் இதுவெல்லாம் கலகலத்து போய்கிட்டு இருக்குது. இதில் பிரதமருக்கு இதுதான் வேலையா? அவருக்கு கத்தாரில் வந்து உங்களை நம்ம நாட்டுக்கு உங்களை 10 பேருக்கு தூக்கு கொடுத்துட்டாங்க, அதை விடுதலை பண்ணணும், இப்படித்தான் அவங்க சிந்திப்பாங்க. இது வெளிநாடுகளில் நடக்கக்கூடியது. பாகிஸ்தானுக்கு ஈரானுக்கும் சண்டை நடக்குது. பாகிஸ்தான் பலவீனப்படுத்தினா நமக்கு நல்லதுன்னு ஈரானுக்கு போய் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திங்க் பண்ணி இஸ்ரேலுக்கு அவங்களுக்கு சண்டை நடந்துக்கிட்டு இருக்க பாலஸ்தீன் இதில் என்ன பண்ணணும், இந்த மாதிரி சிந்திக்கவே அவங்களுக்கு நேரம் இருக்காது. இதில் திமுக கொடுக்குறது வந்து அவர் தூங்காமல் செய்கிறாங்களா, அது வளரலா இல்லையா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி stalin இந்த வீடியோவை பாருங்கள். stalin என்ன சொல்கிறாரு, கட்சிக்காரங்க நீங்கள் பண்ணுறதுனால எனக்கு தூக்கமே போச்சுன்னு, கட்சிக்காரங்க இவர் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. என் உடம்ப பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு.
நாள்தோறும் காலையில் நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்கக்கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அப்போ வந்து இவர் தூக்கத்தை கட்சிக்காரவங்க தொலைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்னடானா பிரதமர் தூக்கத்தை இவங்க கெடுத்துட்டாங்கன்னா இது எந்த இது கோமாளித்தனம் இல்லையா அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.